ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கேட்குறோம். 25 பணியிடங்கள் கொண்ட அந்த டெப்டி கலெக்டர் அப்படிங்கிற போஸ்ட்டில் 24 பேர் பெண்கள். 2 வருடங்களுக்கு முன்னால் அந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பார்த்தோம். ஒரே ஒருத்தர் தான் ஆண். ஸோ இப்போ ஒரு 100 போஸ்ட் இருக்குது குரூப் 2வில். சப் ரிஜிஸ்டர் 10 post, municipal commissioner 10 post, revenue inspector 10 post, labour assistant inspector 10 post, cooperative inspector எல்லாம் 10 10 போஸ்ட்டு. ஒவ்வொரு போஸ்ட்லையும் நீங்கள் 30% இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்போ என்னென்னா, நார்மலாகவே சப் ரிஜிஸ்டரில் வந்து ஒரு 10 பேருக்கு 5 பேர் பெண்கள் வர்றாங்க. மறுபடியும் நீங்கள் 30 கொடுக்குறீங்க, அது 7 பேர் பெண்கள் வராங்க. 10 × 7 70, 70 பேர் குரூப்பில் பெண்கள் வராங்க, 30 பேர் தான் ஆண்கள் வராங்க. ஸோ இது நியாயமே இல்லை. அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேணாம்னு சொல்லல, ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, கொடுத்து பாருங்க. 170 கொஸ்டினுக்கு மேலே போட முடியாது குரூப் 4ல், அவ்வளோதான் போட முடியும், அவ்வளோதான் அந்த ஆண் போடுறாரு. ஆனால் அவருக்கு வேலை கிடைக்கல. 165 மதிய கேள்விகள் சரியாக இருந்தால் பெண்ணுக்கு வேலை கிடைக்குது. அந்த குரூப் 4உடைய காம்படிஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து அரசாங்கம் ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டும்.